வணக்கம் ஸ்டூடெண்ட். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா அதாவது பார்ட் த்ரீ. போன வீடியோ பதிவு பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு பேஜாக வந்து முடிக்கிறோம். ஸோ போன வீடியோ பதிவு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கு பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வீடியோவும் ஒரு பத்து நிமிஷம் தான். நீங்கள் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்போது அப்பப்போ பார்த்துக்கோங்க, சரிங்களா? சும்மா பிரேக் டைம் போனால் அப்பப்போ கொஞ்சம் பார்த்துக்கின்னு போனீங்கன்னா ஒரு ஒன்ஸ் ஒரு டைம் காதில் வாங்கினாலே போதும். நீங்கள் செகண்ட் அதை மனப்பாடம் பண்ணணும் அது பண்ணணும் தேவையில்லை, சரிங்களா? டேரெக்டாக நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஆன்சர் அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் ஷார்ட்கட் இருக்கும், ஓகேங்களா? வாங்க அடுத்ததாக பார்க்கலாமா? இதில் பார்த்தீங்கன்னா போன வீடியோ பதிவில் இந்த மேலே இருக்கு பாருங்க, எதை சொல்கிறேன்னா ம் இந்த அபேண்டன்ட் டேங்க்னு சொல்லியிருப்போம். அப்போ டேங்க்னா குளம், அபேண்டனா வச்சுக்கோங்க ஒரு பேன் பண்ண குளம் சொல்லியிருப்போம், பால் குளம் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிருப்போம். ஸோ இப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு வாங்க. அபேண்டனி, அபேண்டன் நீ, நீ நான் வச்சுக்கோங்க. நீ வந்து கைவிடப்பட்டவர். அப்போ சொல்லுவாங்கல்ல காமெடிக்கு, நீ கைவிடப்பட்டவரா, பெண்களால் கைவிடப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல ஒரு நகைச்சுவைக்காக. அப்போ அபேன், அப்போ பேன் பண்ணி ஒன்ன நீ, நீனா கைவிடப்பட்டவர், கைவிடப்பட்டவர் அப்படி, நீ கைவிடப்பட்டவர். அபேண்டனர்னா வச்சுக்க, அப்ப இது உரிமையானவர் அப்படி சொல்லாமா? அபேண்டனர் உரிமையானவர் அப்படி சொல்லாமா? அபேண்டனர் உரிமையானவர் அப்படி அப்படின்னு எடுத்துக்கணும். அபேண்டனிங் அப்போ மோஸ்ட்லி எங்கெங்கெல்லாம் இந்த ஐஎன்ஜி வருதோ அங்கங்கெல்லாம் இல்லு வரும். நமக்கு தெரியும் பேன்னா நமக்கு தெரியும், இந்த க கைவிடுதல் தான் பத்தி படிக்கிறோம். பேன்னாலே கைவிடுதல் அப்படிதான் வந்தது. அப்ப அபேண்டனிங், அப்ப அந்த ஐஎன்ஜிலாம் எங்க வருதோ அந்த இடத்துல இல்லு வருது. அப்ப அபேண்டனிங்னா கைவிடுதல் அப்படின்ட்டு வருது. ஸோ அடுத்த வீடியோ பாருங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா அபேண்டன்மெண்ட் சொல்றாங்க. அப்ப அபேண்டன்மெண்ட் தான் அது நமக்கு என்ன பார்த்துருவோம், கைவிடல், துறப்பு, நம்மளை விட்டு துறந்து போறாங்க, நம்மளை விட்டு கைவிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவோமா, அது அபேண்டன்மெண்ட். அதுலேயே அபேண்டன்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ அப்படியே ஒன்றும் இல்லை. இது இப்போ ஒன்று ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னா அடுத்தடுத்து ஓடினே இருக்கலாம். அப்போ அபேண்டன் ஆஃப் ரெவன்யூ இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும்? அப்போ நான் அபேண்டன்மெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அது தெரிஞ்சுன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கப்புறம் அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா அபேண்டன் ஆஃப் ரெவன்யூ, ரெவன்யூனா வருவாய் தெரியும். அப்போ வருவாய், வருவாயை வச்சு சொல்றாங்க. அப்போ வருவாயை கைவிடுதல், அப்போ கைவிடுதல் என்னது? அபேண்டன்மெண்ட். அப்போ அபேண்டன்மெண்ட் ஆஃப் ரெவன்யூவோட வருவாயை கைவிடுதல் அப்படி போடலாமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபேண்டன் வேர், அபேண்டன் வேர் இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா இப்போ ரெண்டா பிரிங்க. இதை அப் பிரிச்சா அபேண்டன் வேர், அப்போ வேர் வந்து வார் ரூம் வச்சுக்கலாம். அப்போ அப்போ துப்புரவு பணியாளர்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்போ அப்போ போனால் பார்த்தீங்கன்னா கழிவு பொருள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கை மிஷின்லாம் இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒன்று வச்சு வாருவாங்களா? அப்போ வாருவாங்க. அப்போ வார் அப்போ அந் அந்த அளவுக்கு சிரமத்தை வந்து அப்பெல்லாம் இருக்கு. அப்பெல்லாம் அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லைல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்பெல்லாம். அதே போலதான் இப்போ வேர் வேற வார் நான் வச்சுக்கலாமா? அப்ப கழிவு பொருள். அப்ப அப்ப பேன் ஆனது வேஸ்டான பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்க. சும்மா இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட் தான், ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு நம்ம வந்து படி எக்ஸாமுக்கு எக்ஸாம் லேட்டாக போக முடியாது. இன்னும் எவ்வளோ தூரம் படிக்க வேண்டியது, சின்ன சின்ன க்ளூவோட வச்சு படிச்சுன்னு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அப்ப அபேண்டன் வேர், அப்ப வேர்னா வார்னு வச்சுக்கோங்க, பேன்னா வேஸ்டான பொருள். அப்ப வார்னா கழிவு பொருளை வாருவாங்க வச்சுக்கோங்க, கழிவு பொருள். ஓகேங்களா? அடுத்து வாங்க அபாபிகல். அப்ப அபாஃபிகல் அப்படி சொல்றாங்க. அப்போ இது ரெண்டா பிரிங்க, அப்ப ஃபிகல். அப்ப ஃபிகல் எடுத்துக்கோங்க. ஃபிகல் இப்போ கீழே ஒரு மாடியில கீழே இருக்கும், ஒருத்தவங்க மேல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கீழே இருக்கவங்க கூப்பிடணும், என்ன பண்ணுவாங்க? மேல இருந்து என்ன பண்ணுவான், உச்சியில இருந்து ஒரு விசில் அடிப்பானா? நமக்கு நமக்கு தான் தெரியும், பொண்ணுங்களாம் இப்போ பொண்ணுங்க பசங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அழகாக விசில் அடிக்கிறது ஒரு ட்ரெண்டிங் ஆச்சுலா, அந்த மாதிரி தான். அப்போ விசில் அடிச்சு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபிகல், அப்போ ஃபிகில் உச்சியிலேருந்து அடிப்பாங்க. உச்சியில உச்சி எதிர்ப்புறத்துலேருந்து அடிச்சு கூப்பிடுவாங்க, நண்பா அங்கே பாரு நண்பா அப்படின்ட்டு பார்ப்பாங்களா? அப்போ அபா ஃபிகல் நான் வச்சுக்கோங்க. அப்போ அபா ஃபிகல்னா உச்சி எதிர்ப்புறம். அப்படியே அபாஃபிகல் போல்னா வச்சுக்க, நமக்கு போல்னா தெரியும், முனைன்னு தெரியும். அப்போ வளர் எதிர்முனை. இங்க எதிர்ப்புறம் பார்த்தோமா, எதிர் மேல உச்சியில எதிர்ப்புறத்துல வந்து விசில் அடிப்பான். விசில்லாம் இது ஃபிகில் அடிப்பான். அப்ப அபாஃபிகல் போல்னா முனை, அப்ப வளர் எதிர் முனை அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபேஸ். ஒன்றும் இல்லை, இது எப்படி வச்சுக்கலாம்னா அபேசா. அப்போ ஒரு பொருளை வந்து ஒருத்தன் அபேஸ் பண்றோம் சொல்றாங்களா, திருடுறதுன்னு சொல்றாங்களே, அது எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னா ஒரு இகழ்ச்சியான விஷயம் தானே. அப்போ ஒரு இகழ்ச்சியான விஷயம் பாது, அப்போ ஒரு இகழ்தல் பாதெல்லாம் அந்த ஒரு செயல்லாம் செய்யக்கூடாதுப்பா. அப்போ அபேஸ் பண்ற விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது நான் வச்சுக்கோங்க, இதுதான் நல்லா இருக்கும் பாருங்க. அடுத்து அபேசியா. அப்ப அபேசியா என்பது எப்படின்னா வச்சுக்கலாம், ரொம்ப பசியா நான் வச்சுக்கோங்க. அப்ப ரொம்ப பசியா இருக்கப்பா நீ நீ பசியா இருக்கும்போது என்ன பண்ண, உன்னால நடக்கவே முடியாது. என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. அப்ப நடக்க இயலாம, எப்போ பசியா இருக்கும்போது உன்னால நடக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ நடக்க இயலாமை அப்படின்னு எடுத்துக்கலாமா? Okay, super. So இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல மட்டும் சொல்லிடுங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடுறதுக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன சொல்றதுன்னா, இப்போ போன ரெண்டு வீடியோ வீடியோ பதிவு போட்டோம், அதுக்கு ஓரளவுக்கு அதாவது யூடியூப் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு நாற்பது பேர் இருபது பேர் பார்க்குறீங்க, ஓகே, நல்ல விஷயம். அந்த நாற்பது பேருக்கு நல்லபடியாக போய் சேர்ந்துருக்குன்னா எனக்கு சந்தோஷம். அப்போ அடுத்த வீடியோ பதிவு ஒரு இருபத்தஞ்சு பேர் பார்த்துருக்காங்க. அப்போது இப்போ நம்ம சொல்கிற விஷயம் போய் சேர்ந்துருக்கு, ஆனால் பார்க்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னு நமக்கு தெரியல.
எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல சொன்னாதான் சார் நல்லா இருக்கு சார், இப்படியே போடுங்க, இல்லைன்னா இதில் கொஞ்சம் திருத்தம் பண்ணி போடுங்க, நீங்கள் எப்படி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சின்னதாக ஒரு சொன்னால் தானே. இல்லைன்னா நல்லா இருக்குன்னு கொஞ்சம் வாழ்த்துக்கள்னாச்சும் சார் நல்லா இருக்கு சார் அப்படின்ட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொன்னால் எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். சும்மா ஒரு ஆறுதலுக்கு தானே, வேற ஒன்றும் வேற ஒன்றுங்களை கேட்கல. எப்படி இருக்கு வீடியோ அதை மட்டும் கமெண்ட்ல சொல்லிடுங்க, ஓகேவா? ஏன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஷார்ட்கட் ரெடி பண்ணுறது. இப்போ எங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு பசங்க இருக்காங்க, ரெண்டு அக்கா இருக்காங்க. அவங்க தான் எல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரிலாம் கொடுத்து கொடுக்குறாங்க. இப்போ நம்மள நம்மளால எல்லாரும் ஒரு சர்க்கிளாக உட்காந்து இதெல்லாம் இப்படி பண்ணலாம், இது இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சர்க்கிளாக ஒரு ஃபார்ம் பண்ணி தான் இந்த ஷார்ட்கட்லாம் ரெடி பண்ணுறோம். இப்போ ஓனாக என்னாலையும் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டமா கஷ்டமான விஷயம் இல்லையா? அதெல்லாம் ஓகேங்களா? ஸோ கமெண்ட்ல மட்டும் சொல்லிவிடுங்க. அண்டு வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து பாரபட்சம் பார்க்காதீங்க, சரி நம்ம பண்ணு படிக்கணுன்ட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு தெரியணுன்ட்டு தான் இந்த வீடியோ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது. இதோடைய மோட்டோவாக நீங்களும் இருக்கணும்னா உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு அவளை வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? வாங்க அடுத்து பார்க்கலாம். அபேட். அப்போ அபேட் என்பது பேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சின்ன பசங்களாம் பேட்டு, அதாவது பேட்டு செஞ்சு தர சொல்லுவாங்களா வீட்டில். இப்போ அப்பா வந்து அப்பா கிட்ட வந்து அப்பா பேட்டு வேணும்னு சொல்லும்போது அப்பா என்ன பண்ணுவார், தென்னை மரத்துல இருந்து மட்டையை வந்து வெட்டி சீவி தருவார். அது எப்படி பண்ணுவாங்கன்னா மட்டையை வெட்டுருவாரா, அப்போ கத்தி எடுத்து என்ன பண்ணுவாரு, கழிப்பாரு. கழிச்சு என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் கொஞ்சமா அது குறைப்பாரு, குறை. ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த வேஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்க, விலைக்கு வச்சிருவாங்களா, விலைக்கு வை. ஓகே. இதுவே நம்ம போய் கடையில் ஒரு பேட் வாங்க என்ன பண்ணுவோம், சார் ஒரு ஒரு தள்ளுபடி கொடுங்க சார், ஒரு ஆஃபருக்கு ஒரு பத்து பர்சன்ட் போட்டு கொடுங்க சார், தள்ளுபடி செய் அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ அபேட்னா என்ன பண்ண பண்ணுவோம், அப்போ நம்ம பேட் செஞ்சு தரவங்க அது ஒன்று, இன்னொன்று பேட்டு போய் நம்ம கடையில் வாங்குறோம். அப்போ தள்ளுபடி பண்ணுறது கண்ணை மூடின்னு சொல்லணும். அபேட்னா என்னப்பா, கண்ணை அப்படியே குறை வரும் கழி வரும்பா, அப்புறம் பேட் வாங்கும்போது தள்ளுபடி பண்ணுவாங்கப்பா, அதுக்கப்புறம் பார்த்தா வேஸ்டேஜ் எல்லாம் விலைக்கு வைப்பாங்கப்பா பேட் செய்யும்போது அப்படின்னு சொல்லிட்டு போயின்னே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபேட்மெண்ட், இதோட தொடர்ச்சி தானே. இப்போ அபேட்னா என்னன்னு தெரிஞ்சுன்னா அபேட்மெண்ட்டா என்னன்னு தெரியும். ஃபர்ஸ்ட் குறையும் படிச்சிருப்போம், கழியும் படிச்சிருப்போம். இப்போ குறைப்பு, கழிப்பு, தள்ளுபடி அப்படின்னு படிச்சிருப்போம். வேற ஒன்றும் இல்லை, அப்படியே அழகா நமக்கு என்னன்னா மெயினான வார்த்தையை நம்ம தெரிஞ்சினாலே போதும். அடுத்து வரத்துலாம் அதோட சப் வார்த்தையாக தான் இருக்கும், ஈஸியாக படிச்சுட்டு போயின்னே இருக்கலாம். ஓகேங்களா? சூப்பர். அப்போ அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் நமக்கு இப்போ ஓகேவா? இங்க பாருங்க, அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ். சார்ஜஸ்னா ஓகே தெரியும், நம்ம கட்டணும். அபேட்மெண்ட்னா குறைக்கிறது. இது முன்னாடியே பார்த்தோம்ல, இங்க பார்த்தோம்ல குறைன்னு, அபேட்னா அதான் குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி. அப்போ டியூட்டி என்ன சொல்றாங்கன்னா ஓகே, டியூட்டி என்ன சொல்றாங்க? வரி குறைப்பு. ஓகேவா? நீ டியூட்டிக்கு வேலைக்கு போறேன்னு வச்சுங்களேன், நிறைய சம்பாதிப்பீங்க. நீங்க என்ன பண்ணணும்? வரி கட்டணும், அவ்வளவுதான். வரி குறைப்பு, அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டினா வரி குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி அப்போ தெரியும். பர்ச்சேஸ் மணினா கொள்முதல் பண்றது, இது தெரியும். அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்டுனா ரெண்டுனா வாடகை, வாடகை குறைப்பு. அதுக்கப்புறம் என்ன அபேட்டர். ஓகே, அபேட்டர்னா விலக்குபவர். இது எப்படி சார் நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ டேரெக்டாக கொடுத்தா அதை அப்படியே எடுக்கணும். ஓகேங்களா? அப்போ அபேட்டர்னா வச்சுக்கலாம், ஒரு பேட்டர், பேட்டர்னா ஒரு கிரிக்கெட் மேன், அவன் தான் ஒரு கே ஒரு கேப்டன்ஷிப் வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவார்? நீ வேணும் நீ வேணாம்னு சொல்லிட்டு யார் அவர் தானே விலக்கி வைப்பாரு. அப்போ விலக்குபவரே யாரு? அந்த பேட்டர் தான். ஓகேவா? விலக்குபவரே அந்த பேட்டர் தான். அப்போ பேட்டர் டிசீஸ்மெண்ட்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அப்போ டிசீஸ்னா தெரியும், அழிதல்னு தெரியும். அப்போ இது எப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அபேட்டர், அப்போ அப்போ பேட் பட்டர் நான் வச்சுக்கோங்க. பட்டரு அதாவது டெஸ்மெண்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பட்டர். இப்போ நிறைய உயிரினம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டர் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்றது தெரியுமா? அந்த பட்டர் வந்து சாப்பிட்டுட்டு நிறைய உயிரினம், நிறைய உயிரினம் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட உயிரினம் இறந்து போகுது அப்படின்னு எதை வச்சுக்கலாம்? குறிப்பிட்டனா நம்ம மனிதன் எதை வச்சுக்கலாமா? ஏன்னா பட்டர்லாம் கெடுதல் தானே அது, ரொம்ப நாள் ஸ்டாக் வைக்கிறாங்க. அப்போ பட்டர் வந்து சாப்பிட்டா நம்ம என்ன ஆகும்? சில உயிரினம் அழிந்து போதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபேட் டயர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது எப்படின்னா இது ஈஸியாக சூப்பராக பாருங்க. டிஓஐஆர் டயர் நான் வச்சுக்கோங்க. அப்போ இறைச்சி கறி வெட்டுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அந்த டயர் போட்டு வச்சிருப்பாங்க. டயர் போட்டு மேலே கட்டை போட்டு அதில் தான் கறி வெட்டுவாங்க. அப்போது டயர் எங்கே இருக்கும்? இறைச்சி கூடம், கறி கறி வெட்டுற இடத்துல இருக்கும். ஓகேங்களா? சூப்பரா. அடுத்து பார்த்தீங்கன்னா அபா அது அபாஷன் சானிடேஷனா? ஓகே, சானிடேஷன் போட்டு என்ன பண்ணுவோம்? கறி வெட்டுறத துப்புரவு பண்ண, அது என்ன பண்ணுவாங்க? க்ளீன் பண்ணுவாங்களா? அப்போ துப்புரவு பண்ணுவாங்க. அது துப்புரவுனா க்ளீன் பண்ணுறது தான். அந்த கறி வெட்டுற இடத்த வந்து துப்புரவு பண்ணுறது தான் சானிடேஷன். அப்போ சானிடேஷன் போட்டு பண்ணுவாங்க. ஓகேவா? சூப்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அபாக்சியல். அப்போ ஒன்றும் இல்லை, அப்போ பாக்ஸியல் நான் வச்சுங்க, பாக்ஸியல். அப்போ அபாக்சியல் என்பது என்னது? ஓகே இருங்க, உங்களுக்கு அழைச்சாதான் தெரியும். ஓகே, அப்போ அபாக்சியல். அப்போ ஒரு ஒரு விதை வந்து வாங்க போறோம்னு வச்சுக்கோங்க கடையில், அந்த விதை வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க? பேக் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வந்துருவாங்க. அப்போ விதையிலுடைய மேற்புறம் ஒரு விதையிலுடைய மேற்புறம் பாக்ஸ் போட்டு மூடி தருவாங்க. ஓகேவா? சூப்பர். அதுக்கப்புறம் வந்தா அதுக்கப்புறம் அபியோக்கு. இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா கொக்கோ கோலா நான் வச்சுக்கலாமா? ஓ அப்போ கொக்கோ, அப்போ கொக்கோ வச்சுக்கலாம். அப்போ கொக்கோ கோலா. அப்போ கொக்கோ கோலா எப்போ குடிப்போம்? நமக்கு சாப்பிட்டு செரிக்கலாம் குடிப்போம். அப்போ அவனுக்கு உண்ட மயக்கம்பா, அவன் அப்படியே மதமாக இருக்கான்பா அப்படி சொல்றாங்களே. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? ஒரு கொக்கோ கோலா வாங்கி குடிப்பான் நான் வச்சுக்கோங்க. அப்போ அபியோக்கோ கொக்கோ கோலா அப்படின்னு வச்சுக்கோங்க. அது உண்ட மயக்கம். ஓகேங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் அபோட். ஓகே, திருமணத்தின் தலைவர். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்?
இப்போ ஒவ்வொரு போட்டுக்கும் ஒரு தலைவர் இருப்பாருங்களா? அப்ப போட், போட்டை பிரிச்சு தலைவர், போட்டுக்கு தலைவர் இருப்பார். அப்போட்னா திருமடத்தின் தலைவர், ஒரு மடத்துடைய தலைவர் தான் அப்படி சொல்றாங்க, திருமணத்தினுடைய தலைவர் சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ரிவேட்னா தெரியும் நமக்கு. அப்ரிவேஷன்னா இப்போ இதுக்கு என்ன அப்ரிவேஷன், ஒரு ஒரு மூணு ஒரு மூணு எழுத்து இங்கிலீஷ்ல கொடுத்துட்டு மூணு லெட்டர் கொடுத்துட்டு இதுக்கு என்ன அப்ரிவேஷன் கேட்பாங்களா, அதான் அப்ரிவேட்னா சுருக்கு. அதே அப்ரிவேட்டட் அட்ரஸ்னா நமக்கு தெரியும், முகவரி. நமக்கு ஃபர்ஸ்ட் வார்த்தை எடுத்துட்டுனா போதும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஓடி வந்துடும். அப்ரிவேஷன்னா சுருக்க குறியீடு. ஓகேவா? இதுவும் தெரியும். அப்ளிகேஷன்னா ஓகே, அப்ளிகேஷன் இது மட்டும் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஓகே, இது என்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டிக்காஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த டிக்காஷன் அப்படி இருக்குல்ல, முதல்ல ஒரு டீ கடைக்கு போகிறோம், சார் ஒரு டிக்காஷன் கம்மியாக போடுங்க சார் அப்படி சொல்கிறோம். ஆனால் கடைக்காரர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் எதையும் பார்க்காம எல்லாருக்கும் போடுற மாதிரி டிக்காஷன் எப்படி கம்மியாக போட சொன்னால் அதிகமாக போடுவாங்க, அதிகமாக போட சொன்னால் கம்மியாக போடுவாங்க. அப்போ நம்ம போய் சண்டை வாங்குவோம், யோ ஏன் இது பண்ணிட்டீங்க, கம்மியாக தானே கேட்டேன், நான் அதிகமாக தானே கேட்டேன், ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படி கேட்கும்போது நம்மளோட உரிமையை அங்கே என்ன பண்ணுறோம், திறந்து போதா? சும்மா ஒரு short cut தான், இதெல்லாம் போய் ஆராயக்கூடாது. இப்போ உரிமை, என்னுடைய உரிமை அங்கே போயிடுச்சுங்க, நான் சொல்லி கேட்கவே இல்லைங்க கடைக்காரு, அதனால உரிமை எனக்கு உரிமை போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே. அப்போ என்ன சொல்றாங்க, அப்ளிகேஷன். அப்போ டிகாஷன் ஆகுச்சுனாலே இதை எடுத்துடலாம். டிகாஷன் போய் கடையில் கேட்குறோம், ஓ டிகாஷனுக்காக உரிமை போகுதாப்பா அப்படின்னு கேட்கும்போது சின்ன ஒரு சிரிப்பு தான், ஒரு சிரிப்புலேயே ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான், ஒரு காமெடியாக தான் இருக்கும், அப்படியே கொண்டு போயிடலாம். டெய்லி ஒரு பத்து நிமிஷம் தான். ஓகேங்களா? இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் லென்த் ஆயிருக்கு, ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ ரொம்ப க short cut நிறைய இருக்கு, அதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாரும் பயனடையட்டும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வீடியோவை கடைசி வரையும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அதான் என்னுடைய மனமார்ந்த நன்றி வந்து ரொம்ப தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன், மறந்துட்டேன் ஃப்ரெண்ட். பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நான் இந்த வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் லைக் பண்ணுங்க அப்படிலாம் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா என்னுடைய மோட்டோ மற்றவங்களுக்கு போய் சேரணும், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடைய மோட்டோ. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் டெய்லி வாட்ச் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் போடுங்க, நான் வந்து வீடியோ பார்க்குறேன், நீங்கள் அஞ்சு பேராச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சொல்லி தான் இந்த வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஒரு அஞ்சு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது ஒரு ஐநூறு பேருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகட்டுமே அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, பயனடையட்டும். முக்கியமாக இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, thank you friend, thank you.